DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். உளவியலிலே சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்வார், எல்லோருக்குமே பிரச்சனைகள் சிக்கல்கள் காணப்படுகின்றன, அவற்றை நாங்கள் தீர்க்க முடியும். உளவியல் ரீதியாக, உடலியல் ரீதியாக, உடலியலும் உளவியலும் சேர்ந்து பல பிரச்சனைகள். ஆக இதிலிருந்து மீள்வதற்கு குறிப்பாக விசேட தேவையுள்ள பிள்ளைகள், இன்று விசேட தேவையுள்ள பிள்ளைகள் தொகை இலங்கையில் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. பாடசாலைகளில், முன்பள்ளிகளில். ஏன் என்று கேட்டால் இந்த பெற்றோருக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை. எல்லாம் படித்த பெற்றோர், பெரிய பணக்காரர்கள், ரெண்டு பேரும் அப்பா அம்மா வேலைக்கு போகிறது. இந்த பிள்ளை பிறந்ததில் இருந்து அந்த 5 வயது வரை, அட்லீஸ்ட் 3 வயது வரை பிள்ளையோடு உறவாடுதல் குறைவாக காணப்படுகிறது. அப்போ அந்த உறவாடலை விருத்தியாக்கினால் இந்த பாருங்க, ஓட்டிசம் போன்ற பல விசேட கதைக்காம இருக்கிறது பிள்ளை போன்ற பல விசேட தேவை பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இதை நிவர்த்தி செய்வதற்கு பாடசாலைகளில் மிக முக்கியமாக பல அலகுகள் திறக்கப்படுகின்றன. அப்போ இதில் நான் ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸை சொல்ல போகிறேன். திருநெல்வேலி முத்துத்தம்பி மகா வித்தியாலயத்தில் ஒரு மிகச்சிறந்த பெஸ்ட் ப்ராக்டிஸ் சென்ற வாரம் நடைபெற்றது. அங்கே விசேட தேவை அலகு, யாழ்ப்பாண கல்வி வலயத்தினுடைய அலகு இருக்கிறது. அந்த பாடசாலையினுடைய அதிபர் பசுபதீஸ்வரர் அவர்களுடைய வழிகாட்டலிலே அந்த பாடசாலையினுடைய விசேட கல்வி அலகின் பொறுப்பாசிரியர்கள் திருமதி பகிரதி முரளிதரன், திருமதி குகப்பிரியா செல்வ சுரேசன் ஆகியோர் இருவரும் இணைந்து ஒரு மிகச்சிறந்த வளமான ஒரு விசேட கல்வி அலகையும் அங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகச்சிறந்த விசேட கல்விக்கான தேர்ச்சியையும் வழங்குகிறார்கள். அதோடு மட்டும் நிற்காமல் சமூக சேவைகள் திணைக்களத்துடன் இணைந்து சில என்ஜிஓக்களோடு இணைந்து இந்த பிள்ளைகளுக்கு உலகளாவிய ரீதியில் சர்வதேச தரத்தில் இந்த விசேட தேவை பிள்ளைகளை சாதாரண பிள்ளைகளாக உட்படுத்தி செய்வதற்கான மகிழ்வூட்டும் செயற்திட்டங்கள். அதான் இப்போ இன்றைக்கு விசேடம். அப்போ விசேட கல்வி உள்ள பிள்ளைகளை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் அவர்கள் தங்களுடைய வேலைகளை தாங்களே பார்ப்பார்கள். ஆக அவைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம், அவைக்கு மியூசிக் ப்ரோக்ராம், அவைக்கு நாடகம், டிராமா ப்ரோக்ராம், அவர்களுக்கான விளையாட்டு ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் மிக சிறப்பாக திருநெல்வேலி முத்துத்தம்பி மகா வித்தியாலயத்திலே ஏனைய பாடசாலைகளுக்கு முன்னுதாரணமாக பல போட்டி நிகழ்ச்சியிலே இந்த பாடசாலை மாணவர்கள் மாவட்ட மட்டத்திலே, மாகாண மட்டத்திலே, தேசிய மட்டம் வரை மிகச்சிறந்த சாதனைகளை செய்தார்கள். அவர்கள் சென்ற வாரம் ஒரு கலை விழாவை செய்தார்கள். அதில் நான் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டேன். மிக அருமையாக அந்த பிள்ளைகள் தங்களுடைய பாடி லாங்குவேஜ், தங்களுடைய உணர்வுகள் மிகச் சரியாக ஒரு சர்வதேச ஸ்டாண்டர்டில் அந்த பிள்ளைகள் வெளிப்படுத்தினார்கள். ஆக இந்த ஆசிரியருக்கும் அதிபர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி. ஒரு மிக உளப்பூர்வமாக தங்களையே அர்ப்பணித்து, அப்ப ஆசிரியர்கள் என்பவர்கள் கடவுள் என்று சொல்வார்கள். கடவுள் தான் ஆசிரியர், ஆசிரியர் கடவுள் அல்ல, கடவுள்தான் ஆசிரியர் என்பதற்கு இந்த முத்துத்தம்பி மகாவித்தியாலயத்தில் உள்ள விசேட கல்வி ஆசிரியர்களும் ஏனைய ஆசிரியர்களும் அதிபரும் பெற்றோர்களும் ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக நீங்கள் போய் பார்க்கலாம். ஏனைய பாடசாலை ஆசிரியர்கள் கூட நீங்கள் ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் அங்கே கூட்டிக்கொண்டே காட்டலாம். அங்கே இந்த விசேடத்தை உள்ள பிள்ளைகளுக்கு, கற்றல்ல பின்னடைவான பிள்ளைகளுக்கு இந்த மிகச்சிறந்த முறையிலே அன்பையும் ஆதரவையும் நல்கி, அப்ப லோகோ பேரண்ட்ஸ் என்று சொல்கிறார்கள், இன்று பிள்ளைகளுக்கு இடம் சார்ந்த பெற்றோர் பாடசாலையில் இருந்து இந்த உயர் சேவையை ஆற்றுகின்றவர்களை போற்றுகின்றோம், வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.